தாராபுரம் அருகே மூலனூர் பகுதியில் ஆட்டு சந்தை துவக்க விழா. ஒரு கிலோ 600 ரூபாய் முதல் 650 ரூபாய் வரை விற்பனை. tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் பேரூராட்சியில் உள்ள அண்ணா நகர் பகுதியில் ஆட்டு சந்தை துவக்க விழா நடைபெற்றது. மூலனூர் பேரூராட்சி செயலாளர் தண்டபாணி முன்னிலையில் திமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் tiruppur மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவருமான இள பத்மநாபன் தலைமையில் ஆட்டுச்சந்தை துவக்க விழா நடைபெற்றது. மூலனூரில் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் வியாழக்கிழமை காலை 5 மணிக்கு நடைபெறும். மூலனூர் பேரூராட்சி சந்தை பகுதியில் காய்கறிகள் மற்றும் பயிர் வகைகள் சந்தை கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. மூலனூர் பேரூராட்சி பகுதியில் செயல்பட்டு வரும் வாரச்சந்தைக்கு வருகை தரும் பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் இன்று ஆட்டுச்சந்தை திறப்பு விழா நடைபெற்றது. மூலனூர் வாரச்சந்தைக்கு மூலனூர், அண்ணா நகர், பெரமியம், கிளாங்குண்டல் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் பயிரிட்ட காய்கறிகளை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். மூலனூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையில் ஆட்டுச்சந்தை துவங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் இன்று துவக்க விழாவினை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டன. இன்று நடைபெற்ற ஆட்டுச்சந்தையில் ஒரு கிலோ 600 ரூபாய் முதல் 650 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது.
மூலனூர் சந்தை புதன்கிழமை தோறும் விவசாயிகள் அனைத்து பொருள்களையும் இங்கு கொண்டு வந்து வியாபாரம் செய்வதற்கு தினந்தோறும் வார வாரம் புதன்கிழமை சந்தை நடைபெறுகிறது. ஆனால் இந்த பகுதியிலே கால்நடைகள் ஆட்டுச் சந்தை வேண்டுமென்று பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது வியாழக்கிழமை அன்று வார வாரம் நடத்த வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்தார்கள். அதை அறிந்து இந்த பகுதியுடைய விவசாயிகள் கோரிக்கை ஏற்று மூலனூர் பேரூராட்சியின் சார்பாக வார வாரம் வியாழக்கிழமை காலை முதல் அங்கே ஆட்டு சந்தை நடைபெறும் என்று இன்றைக்கு அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு துவக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக ஆடுகள் மாடுகள் தான் அதிகமாக இன்றைக்கு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் விவசாயிகள் நல்ல வரவேற்பை இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். இந்த சந்தை மென்மேலும் வளர்ந்து வியாழக்கிழமை தோறும் சிறப்பாக நடைபெற வாழ்த்துகிறோம்.